dstock நேயர்களுக்கு வணக்கம். என்னடா இவன் தம்ப்நெயிலில் விவேகானந்தர் படமெல்லாம் வச்சுருக்கானே, ஏதாவது ஆன்மீக சொற்பொழிவு ஏதாவது நடத்த போகிறானா அப்படின்னு நினைக்கிறீங்களா? கிடையாதுங்க. சரி, ஜக்கி வாசுதேவ் படத்தை வச்சுருக்கானே எதுக்கு? ஏதாவது காவேரியை மீட்போம், கஞ்சா செடியை வளர்ப்போம்னு ஏதாவது பிரச்சாரம் பண்ண போகிறானா? அதுவும் கிடையாதுங்க. சரி, இதெல்லாம் பரவாயில்ல, இந்த சங்கிகளோட ஆல் டைம் எதிரியாக இருக்கக்கூடிய மெக்காலே படத்தை வேற வச்சுருக்கானே, அது எதுக்காக? எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது. இன்றைக்கி வீடியோவில் ஒரு சம்பவம் இருக்குது. வீடியோவை மிஸ் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம ஒன்றிய உள்துறை அமைச்சர் இருக்கிறார் இல்லையா, திரு அமித்ஷா அவர்கள், அவர் இன்னைக்கு ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் ஒரு விஷயம் பேசியிருக்கார். என்ன அப்படின்னா, நம் நாட்டினுடைய கலாச்சாரம், நம் நாட்டினுடைய மதம், நம் நாட்டினுடைய வரலாறு, இதையெல்லாம் அந்நிய மொழிகளால் புரிஞ்சுக்கவே முடியாதுங்க. இந்த நாட்டில் யார் யாரெல்லாம் ஆங்கிலத்தில் பேசுகிறார்களோ அவர்களெல்லாம் வெட்கப்பட வேண்டும். அப்படி ஒரு சூழ்நிலை இன்னும் கூடிய விரைவில் உருவாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய ஒன்றிய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் பேசியிருக்கிறார். திரு அமித்ஷா அவர்கள் இதை முதல்ல அவர் வீட்டில் பேசினாரா என்னங்கிறது தெரில. ஏன்னா அவர் மகன் ஜெய்ஷா தான் ஐசிசியோட தலைவராக இருக்கிறார். ஐசிசியோட தலைவராக இருக்கக்கூடிய திரு ஜெய்ஷா அவர்கள் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இடங்களில் போய் ஆங்கிலத்தில் பேசாமல் இல்லை வேறு என்ன மொழியில் பேசுவார்னு எனக்கு தெரியலை. அதை அவர்கிட்ட தெளிவுபடுத்திட்டாருன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சில நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம dstock சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவுகளை நம்முடைய சேனலுக்கு தாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு நடந்த ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் ஒன்றிய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள், நான் முதல்லயே சொன்னது மாதிரி ஆங்கிலத்தில் பேசுவது அவமானம், வெட்கம் அப்படின்னு நினைக்கக்கூடிய சூழல் மிக விரைவில் வரப்போகுது. இந்தியாவினுடைய மொழிகள் தான் இங்கே மிக முக்கியமான இடமாக கோலோச்ச போகிறது. அது மட்டும் கிடையாது, இந்த நாட்டினுடைய கலாச்சாரத்தை, இந்த நாட்டினுடைய வரலாறை, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மதத்தை பற்றிய புரிதலை வேற்று மொழிகளால் உணர முடியாது அப்படின்னு திரு அமித்ஷா அவர்கள் சொல்கிறார். சரி, வேற்று மொழிகளால் உணர முடியாது அப்படின்னா உலக சமய மாநாட்டில் திரு விவேகானந்தர் அவர்கள் பெரிய ஆன்மீக குரு எப்படி போய் இந்த மதத்தை பற்றி சொற்பொழிவாற்றி புரிய வச்சாரு? அதற்கான விளக்கத்தை திரு அமித்ஷா அவர்கள் கொடுக்க வேண்டும். சரி, விவேகானந்தர் மட்டுமா? இன்றைக்கு இருக்கக்கூடிய பல சாமியார்கள், ஃபார் எக்ஸாம்பிள் ஜக்கி வாசுதேவா இருக்கட்டும், இல்லை நித்யானந்தாவா இருக்கட்டும், இல்லை பாபா ராம்தேவ் மாதிரியான ஆட்கள், இவர்கள் எல்லாருமே பல உலக நாடுகளுக்கும் போய் சொற்பொழிவாட்டுறாங்க.
எல்லா இடத்துலையும் ஆங்கிலத்தில் தான் பேசுகிறாங்க, இந்த மதத்தை பற்றி தான் பேசுகிறாங்க, இந்து மதத்தை பற்றி தான் பேசுகிறாங்க, அவங்கெல்லாம் போய் விளங்க வைக்கலையா? அப்போது நீங்கள் திட்டமிட்டே வேற ஏதோ ஒன்று சொல்ல வரீங்க அப்படிங்கிறது நமக்கு இந்த இடத்துல புரியுது. இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் நம்ம புரிஞ்சுக்க ஆரம்பித்தோம்னா இது இன்னும் கொஞ்சம் நீண்டுக்கிட்டே தான் போகும். முதல்ல ஏன் இவங்க ஆங்கிலத்தை இவ்வளவு தூரம் வெறுக்கிறாங்க, எதற்காக ஹிந்தியையும் சமஸ்கிருதத்தையும் தொடர்ச்சியாக இவர்கள் திணித்து கொண்டே இருக்கிறார்கள் அப்படிங்கிற வரலாறை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு காலகட்டம் வரைக்கும் சமஸ்கிருதத்தை நீ எல்லாம் படிக்கக்கூடாது, நீ எல்லாம் படிச்சின்னா காதில் ஈயத்தை காய்ச்சி ஊத்திடுவேன்னு சொன்ன இவங்க தான் இன்னைக்கு தேடி தேடி வந்து நீங்கள் சமஸ்கிருதத்தை படிங்க, நீங்கள் ஹிந்தியை படிங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குது. என்ன காரணம்? ஒரு காரணம் கிடையாது. நீ சமஸ்கிருதத்தை படிக்காதேன்னு சொன்ன, அவன்லாம் ஆங்கிலத்தை படிச்சுட்டு வக்கீலாக போயிட்டான், அவன்லாம் இங்கிலீஷை படிச்சுட்டு டாக்டராக போயிட்டான், அவன்லாம் இங்கிலீஷை படிச்சுட்டு இன்ஜினியராக போயிட்டான். இதுதான் காரணம். அப்போது இவன் என்னை விட உயர்ந்துட்டான், இவன் என்னை விட அடுத்த கட்டத்துக்கு போயிட்டான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டவங்க தான் உடனே ஐயையோ இது ரொம்ப ஆபத்து, இந்த ஆங்கிலம் நமக்கு பெரிய எதிரியாக வந்து சேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு உடனடியாக அதை மடைமாற்றம் செய்வதற்காக ஆங்கிலம் வந்து அந்நியர்களுடைய மொழி, ஆங்கிலம் வந்து நம்ம எதிரி நாட்டினுடைய மொழி அப்படின்னு தொடர்ச்சியாக அறிவுக்கு சம்பந்தம் இல்லாத எந்த ஒரு புரிதலுமே இல்லாமல் இதை போன்ற சங்கிகள் தொடர்ச்சியாக பரப்புரைகளை நடத்திக்கிட்டே வர்றாங்க. இது இன்னைக்கு நேத்திக்கு உருவான விஷயம் கிடையாது. 1835 லார்ட் மெக்காலே தான் முதன் முதலாக இந்தியாவில் என்ன மாதிரியான கல்வியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமிட்டியை உருவாக்கி அதற்கான அறிக்கையை வெளியிடுறார். அப்படி வெளியிடுகிறவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவிற்கு கல்வியை ஆங்கில மொழியில் தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெள்ள தெளிவாக ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். ஏன் அப்படின்னா, அதற்கு முன்னாடி இங்கே கல்வியே இல்லையா? ஏன் நாங்கள் இவ்வளவு இதிகாசத்தை எழுதி வச்சிருக்கோம், புராணத்தை எழுதி வச்சிருக்கோம், வரலாறை எழுதி வச்சிருக்கோம், இலக்கியங்கள் எழுதி வச்சிருக்கோம், எங்ககிட்டலாம் மொழியே இல்லையா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இருக்கலாம், எல்லா மொழிகளும் இருந்திருக்கலாம். ஆனால் என்ன இருந்தது அப்படின்னா, அன்னைக்கு இருப்புல சமஸ்கிருத பாடசாலைகள், அதாவது குருகுலமும் இன்னொன்று உருது மொழி சொல்லிக் கொடுக்கக்கூடிய மதராசாக்கள் மட்டும்தான் இருந்துச்சு. மதராசாக்களில் உருது மொழியும் கணிதமும் சொல்லிக் கொடுக்கப்பட்டுச்சு. இந்த பக்கம் குருகுலத்தில் அது யாருக்கானது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், அதுக்குள்ளே யாரும் போக முடியாது அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும். சரி, இதையெல்லாம் மாற்றணும், எல்லாருக்கும் கல்வி போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு லார்ட் ஃபார்மிங்டன் மெக்காலே தான் என்ன செஞ்சாருன்னா, பொதுக்கல்வியை கொண்டு வந்து, ஆங்கில கல்வியை கொண்டு வந்து எல்லோருக்கும் கல்வியை கொண்டு போய் சேர்த்தாரு. அப்போ தான் என்ன வருது அப்படின்னா, எல்லோரும் இலக்கியம் படிக்க ஆரம்பித்தாங்க, ஆங்கில இலக்கியம் படிக்க ஆரம்பித்தாங்க, கணிதம் படிக்க ஆரம்பித்தாங்க, அறிவியல் படிக்க ஆரம்பித்தாங்க, வரலாறு படிக்க ஆரம்பித்தாங்க, உலக நடப்புகளை தெரிஞ்சுக்க ஆரம்பித்தாங்க. அப்போது அதிகமாக என்னாச்சு அப்படின்னா, உலகத்தில் முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள் வந்து நமக்கு தெரிய ஆரம்பிச்சது. உலக பத்திரிகைகள் எல்லாத்தையும் வந்து படிக்க ஆரம்பித்தாங்க. இந்த விவரம் எல்லாமே தெரிய ஆரம்பிச்சதற்கு பிறகுதான் நமக்குமே இப்படியெல்லாம் உலகத்தில் நடக்குது, நம்ம இன்னும் ரொம்ப அடிமட்டத்தில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டோம். இதைத்தான் தந்தை பெரியாரும் ஒரு இடத்துல என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்கள்லாம் தமிழை கூட படிக்காதீங்கடா, நீங்கள்லாம் ஆங்கிலத்தை படிங்கடா, ஆங்கிலம் தான் அறிவியல் மொழியாக இருக்குது, இன்னைக்கு உலகம் முழுக்க ஆங்கிலம் தான் அறிவியலை கொண்டு போய் சேர்க்கிறது, அதனால நீங்கள் எல்லாரும் ஆங்கிலம் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக சொல்லிட்டு வந்தாங்க. சரி, இன்னைக்கு ஏன் வந்து இவங்க வந்து ஆங்கிலம் படிக்க வேண்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்கன்னு சொன்னா ரொம்ப எளிமையான விஷயம். அன்னைக்கு சமஸ்கிருதம் படிக்க வேண்டான்னு சொன்னது எங்க இவனுக்கெல்லாம் படிச்சு நமக்கு ஈக்குவலாக வந்துருவானுங்களோ அப்படிங்கிற எண்ணத்துல. இன்னைக்கு ஆங்கிலம் படிக்க வேணாம்னு சொல்றது இவனுக்கு எங்க நம்மளை மீறி போயிடுவானுங்களோங்கிற அச்சத்துல. அந்த அச்சத்தினால தான் இன்னைக்கு வரைக்கும் இவர்கள் தொடர்ச்சியாக ஏதோ ஒரு வகையில் நீ ஆங்கிலத்தை படிக்காத, நீ அதை படிக்காத, இதை படிக்காத, இதை மட்டும் படின்னு தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை நம்மகிட்ட இன்சிஸ்ட் பண்ணிட்டே இருக்காங்க. ஆகவே இந்த இடத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, சங்கிகள் எப்போதும் எதை சொல்லுகிறார்களோ அதற்கு நேர் எதிராக நிற்பதுதான் நம்மளுடைய நிலைப்பாடு. தந்தை பெரியார் அவர்கள் ஒரு முறை சொல்லியிருக்காராமா, ஒரு முறை அவர் வெளிநாட்டுக்கு சுற்றுப்பயணம் செல்லுகிற போது ஆசிரியர் வீரமணி அவர்களிடம் குடியரசோட பொறுப்பை வந்து ஒப்படைச்சிட்டு போயிருக்கிறார். அப்போ ஆசிரியர் வீரமணி அவர்கள், எங்கிட்ட போய் இந்த பொறுப்பை ஒப்படைக்கிறீங்க, நான் ரொம்ப சின்ன பையன், நான் எப்படி வந்து இதுக்கு கரெக்டாக வந்து நான் எழுதுறேன், நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தந்தை பெரியார் அவர்கள்கிட்ட கேட்டப்போ தந்தை பெரியார் அவர்கள் ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். நீ ஒன்றும் பயப்பட வேண்டாம், ஹிந்து பத்திரிகையில் என்ன எழுதுறான்னு பாரு, அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக நீ வந்து விஷயத்தை எழுது, அதுதான் குடியரசில் வந்து தலையங்கமாகவும் கட்டுரைகளாகவும் வரணும்னு சொல்லிட்டு போயிட்டார். அவ்வளவுதாங்க விஷயம். இன்னைக்கு சங்கிகள் எதை பேசுகிறார்களோ, சங்கிகள் எதை வந்து பேச பயப்படுகிறார்களோ அதை நாம் பேச வேண்டும், அவ்வளவுதான். அதை நம்ம பேசினோம்னா அது நம்முடைய அரசியல், அதுதான் நமக்கு தேவையான விஷயம். அதை படித்து கொண்டோமானால், அதை தெரிந்து கொண்டோமானால் நாம் நம்முடைய அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும் அப்படிங்கிறது தான் இங்கே ரொம்ப பிரதானமான விஷயம். இதுவரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமக்கு தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவுகளை தாங்க. தொடர்ச்சியாக இது போன்ற காணொளிகளை உங்களுக்கு எப்போதும் வந்து கொண்டே இருக்க அந்த பெல் பட்டன் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.